பாடாண் திணையின் பாடுபொருள்கள் எவை? புகழ், வலிமை, கொடைத்தன்மை, இரக்கம். பாடாண் திணை: பாடாண் பாட்டு. பாடாண் திணையின் துறைகள் பற்றிய செய்திகள். அரசர் பற்றி 33 பாடல்கள். கடவுள் பற்றி ஆறு. காமம் பற்றி எட்டு. பாடாண் திணை கொளுப்பாடல். ஒளியும் ஆற்றலும் ஓம்பா ஈகையும் அழியும் என்று இவை ஆய்ந்து உரைத்தன்று. பாடாண் திணையின் துறைகள் எவை? 47 துறைகள். வாயில் நிலை, கடவுள் வாழ்த்து, பூவை நிலை, பாசில் துறை, இயன் மொழி வாழ்த்து, கண் படை நிலை, துயில் எடை நிலை, மங்கல நிலை, விளக்கு நிலை, கபிலை கண்ணிய புண்ணிய நிலை, வேள்வி நிலை, வெள்ளி நிலை, நாடு வாழ்த்து, கிணை நிலை. களவழி வாழ்த்து, வீற்று இனி திருந்த பெருமங்கலம், குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை, மண மங்கலம், பொலிவு மங்கலம், நாள் மங்கலம், பரிசில் நிலை, பரிசில் விடை, ஆள் வினை வேள்வி, பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, விறலியாற்றுப்படை, வாயுறை வாழ்த்து, செவியறிவு, குடை மங்கலம். களவழி வாழ்த்து, வீற்று இனி திருந்த பெருமங்கலம், குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை, மண மங்கலம், பொலிவு மங்கலம், நாள் மங்கலம், பரிசில் நிலை, பரிசில் விடை, ஆள் வினை வேள்வி, பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, விறலியாற்றுப்படை, வாயுறை வாழ்த்து, செவியறிவு, குடை மங்கலம். கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம். குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி. வாயில் நிலை கொளுப்பாடல். புரவலன் நெடுங்கடை குறுகிய இயன்நிலை கரவின்றி உரை எனக் காவலருக்கு உரைத்தன்று. வாயில் நிலையை எவ்வாறு பிரிப்பர்? வாயில்: வாயிலைக் காப்பவன். நிலை: புலவனின் நிலை. வாயில் நிலை என்றால் என்ன? புலவன் தன் வரவை அரசனுக்கு உரைக்குமாறு வாயில் காப்போனிடம் கூறுவது. கடவுள் வாழ்த்து கொளுப்பாடல். காவல் கண்ணிய கழலூன் கைதொழும் மூவரில் ஒருவனை எடுத்துரைத்தன்று. கடவுள் வாழ்த்து என்றால் என்ன? அரசனால் வணங்கப்படும் கடவுளருள் ஒருவரை உயர்த்திக் கூறுவது.
பூவை நிலை கொளு பாடல். கறவைக் காவலன் நிறநூடு பொரீஇப் புறஅலர் பூவை பூப் புகழ்ந்தன்று. பூவை நிலை என்றால் என்ன? திருமாலின் நிறத்தை ஒத்த காயாம்பூவைப் பாடுவது. பூவை பூ அப்படின்னா காயாம்பூ. தற்போது காசாம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. பரிசில் துறை கொளு பாடல். மண்ணகம் காவல் மன்னன் முன்னர் எண்ணிய பரிசில் இதுவென உரைத்தன்று. பரிசில் துறை என்றால் என்ன? தான் விரும்பிய பொருள் இது என இரவலன் அரசனிடம் கேட்பது. இயன்மொழி வாழ்த்து ஒன்று கொளு பாடல். தொடை அளபு உரைத்தல். இன்னூர் இன்னவை கொடுத்தார் நீயும் அன்னூர் போல அவை எமக்கு ஈகு என எண்ணூரும் அறிய எடுத்துரைத்தன்று. இயன்மொழி வாழ்த்து ஒன்று என்றால் என்ன? உன் முன்னோர் கொடுத்ததைப் போல நீயும் கொடுக்க வேண்டும் எனக் கூறுவது. இயன்மொழி வாழ்த்து இரண்டு கொளு பாடல். இயல்பு நிலை மொழிதல். மயல் அறு சீர்த்தி மான் தேர் மன்னவன் இயல்பே மொழியினும் அத்துறை யாகும். இயன்மொழி வாழ்த்து இரண்டு என்றால் என்ன? மன்னனின் இயல்பினை எடுத்து உரைத்தல். கண்படை நிலை கொளு பாடல். நெடுந்தேர் தானே நீறுபட நடக்கும் கடுந்தேர் மன்னவன் கண்படை மலிந்தன்று. கண்படை நிலை என்றால் என்ன? மன்னனின் உறக்கத்தைப் பாடியது. துயில் எடை நிலை கொளு பாடல். அடுதிறல் மன்னரை அருளிய எழுக எனத் தொடுகழல் மன்னனைத் துயில் எடுப்பின்று. துயில் எடை நிலை எவ்வாறு பிரிப்பர்? துயில் அப்படின்னா உள்ளம், எடை அப்படின்னா எடுத்தல் அல்லது எழுப்புதல். துயில் எடை நிலை என்றால் என்ன? அரசனை உறக்கத்தில் இருந்து எழுப்புதல். மங்கல நிலை ஒன்று கொளு பாடல். கங்குல் கனைத்துயில் எழுந்தோன் முன்னர் மங்கலம் கூறிய மலிவு உரைத்தன்று. மங்கல நிலை ஒன்று என்றால் என்ன? துயில் எழுந்த மன்னன் முன் அவனைப் புகழ்ந்து மங்கலம் பாடுதல். மங்கல நிலை இரண்டு கொளு பாடல். மன்னிய சிறப்பின் மங்கல மரபின் துன்னினன் என்றலும் அத்துறை ஆகும். மங்கல நிலை இரண்டு என்றால் என்ன? நிலை பெற்ற சிறப்பினை மன்னன் முறையாக அடைந்தான் என்று உரைப்பது. விளக்கு நிலை ஒன்று கொளு பாடல். அளபெரும் கடல்தானேயான் விளக்கு நிலை விரித்து உரைத்தன்று.
விளக்கு நிலை ஒன்று என்றால் என்ன? அரசனின் திருவிளக்கின் நிலையைக் கூறுவது. விளக்கு நிலை இரண்டு கொளு பாடல். அடர் அவிர் பைம்பூண் வேந்தன் தன்னைச் சுடரொடு பொருவினும் அத்துறை ஆகும். விளக்கு நிலை இரண்டு என்றால் என்ன? அரசனை விளக்கோடு ஒப்பிடுவது. விளக்கு விளக்கைப் பார்த்து நன்மை தீமை கூறுவது. கபிலை கண்ணி புண்ணிய நிலை கொளு பாடல். அண்ணல் நான்மறை அந்தண லாருக்குக் கண்ணிய கபிலை நிலை உரைத்தன்று. கபிலை கண்ணிய புண்ணிய நிலை என்றால் என்ன? அரசன் கொடையாகக் கொடுக்கும் பசுவின் சிறப்பினைக் கூறுவது. வேள்வி நிலை கொளு பாடல். அந்தமில் புகழான் அமரருள் மகிழச் செந்தீ வேட்ட சிறப்பு உரைத்தன்று. வேள்வி நிலை என்றால் என்ன? தேவர்களும் மகிழும்படி மன்னன் செய்த வேள்வியின் சிறப்பினைக் கூறுவது. வெள்ளி நிலை கொளு பாடல். துயர் தீரப் புயல் தரும் என உயர் வெள்ளி நிலை உரைத்தன்று. வெள்ளி நிலை என்றால் என்ன? அரசனின் செங்கோன்மையைக் கோளின் வழி சிறப்பிப்பது. நாடு வாழ்த்து கொளு பாடல். தாழ்தாழ் தடக்கையான் நாட்டது வளம் உரைத்தன்று. நாடு வாழ்த்து என்றால் என்ன? அரசனின் நாட்டினை வாழ்த்திக் கூறுவது. கிணை நிலை கொளு பாடல். திருகிழரும் அகன்கோயில் அருகிணைவன் வளம் உரைத்தன்று. கிணை நிலை என்றால் என்ன? கிணைனா தடாரி. தடாரி என்ற பறையைக் கொட்டுபவன் அரண்மனையில் இருந்து தான் பெற்ற வளத்தினைக் கூறுவது. களவழி வாழ்த்து கொளு பாடல். செங்களத்துச் செழுச்செல்வம் வெண்டுறையாழ் பாணர் விளம்பின்று. களவழி வாழ்த்து என்றால் என்ன? போர்க்களத்தில் இருந்து அரசன் பெற்ற செல்வத்தை யாழ்ப்பாணன் பாடினான். வீற்றிருந்த பெருமங்கலம் கொளு பாடல். கூற்று இருந்த கொலை வேளான் வீற்றிருந்த விறல் மிகுத்தன்று. வீற்றிருந்த பெருமங்கலம் என்றால் என்ன? மன்னன் அரியணையில் வீற்றிருந்த சிறப்பினைக் கூறுதல். குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை கொளு பாடல். நெடுமதில் இரிந்து நிறைதார் மன்னன் குடுமி களைந்த மலிவு உரைத்தன்று. குடுமி களைந்த புகழ் சாற்று நிலை என்றால் என்ன? ஒரு அரசன் தன் பகைவரின் கோட்டையை அழித்து அப்பகைவரின் மணிமுடியை அகற்றியது.
மணமங்கலம் கொளு பாடல். இகல் அடுதோள் எறிவேள் மன்னன் மகளி ரோடு மணந்த மங்கலம் கூறின்று. மணமங்கலம் எவ்வாறு பிரிப்பர்? மணம் அப்படின்னா கூடுதல், மங்கலம் அப்படின்னா நன்மை. மணமங்கலம் என்றால் என்ன? அரசன் பெண்களை மணந்து கொண்ட நன்மையைச் சொன்னது. பொலிவு மங்கலம் கொளு பாடல். வேள் வேந்தன் உள்மகிழ பாலன் பிறப்பப் பலர் புகழ்ந்தன்று. பொலிவு தந்தையானதால் உண்டாகிய பூரிப்பு. பொலிவு மங்கலம் என்றால் என்ன? மன்னனின் மகப்பேற்றினைப் புகழ்ந்து கூறுவது. நாள் மங்கலம் கொளு பாடல். அறந்தரு செங்கோல் அருள் வெய்யோன் பிறந்த நாள் சிறப்புரைத்தன்று. நாள் பிறந்த நாள். நாள் மங்கலம் என்றால் என்ன? அரசனது பிறந்த நாள் சிறப்பினைக் கூறுவது. பரிசில் நிலை கொளு பாடல். புரவலன் மகிழ்தூங்க இரவலன் கடை கூடின்று. பரிசில் நிலை என்றால் என்ன? பரிசில் பெற்ற புலவன் தன் ஊருக்குச் செல்லப் புறப்படுதல். பரிசில் விடை கொளு பாடல். வேந்தன் மகிழ வெல்புகழ் அறைந்தோர்க்கு ஈந்து பரிசில் இன்புற விடுத்தன்று. பரிசில் விடை என்றால் என்ன? அரசன் தன்னைப் புகழ்ந்து பாடிய பரிசிலருக்குப் பொருள் வழங்கிச் சென்று வருக என விடை கூறுவது. ஆள்வினை வேள்வி கொளு பாடல். வினை முற்றிய கனைகழலோன் மனை வேள்வி மலிவு உரைத்தன்று. ஆள்வினை இல்லறத்தை ஆளுகின்ற தொழில். ஆள்வினை வேள்வி என்றால் என்ன? இல்லறம் நடத்தும் சிறப்பினைச் சொல்வது. பாணாற்றுப்படை கொளு பாடல். சேண் ஓங்கிய வரை அதிரில் பாணனை ஆற்றுப்படுத்தன்று. பாணாற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படை வழிகாட்டுதல். பரிசில் பெற்ற ஒரு பாணன் பரிசில் பெறாத ஒரு பாணனை அரசனிடம் ஆற்றுப்படுத்தியது. கூத்தராற்றுப்படை கொளு பாடல். ஏந்திச் சென்ற இரவலன் கூத்தரை ஆற்றுப்படுத்தன்று. கூத்தர் ஆடும் தொழிலில் வல்லவர். கூத்தராற்றுப்படை என்றால் என்ன? கூத்தரை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. பொருநர் ஆற்றுப்படை கொளு பாடல். பொருநல்லான் உளயீர் ஆக எனப் பொருநனை ஆற்றுப்படுத்தன்று. பொருநர் அப்படின்னா வேறொருவரைப் போல வேடம் கட்டி ஆடுபவர். பொருநர் ஆற்றுப்படை என்றால் என்ன? பொருநரை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. விறலியாற்றுப்படை கொளு பாடல். திறல் வேந்தன் புகழ் பாடும் விறலியை ஆற்றுப்படுத்தன்று. விறலி ஆடும் திறனைக் கொண்டவர். கூத்தரின் மனைவி. விறலியாற்றுப்படை என்றால் என்ன? விறலியை மன்னனிடம் ஆற்றுப்படுத்தியது. வாயுறை வாழ்த்து கொளு பாடல். பின் பயக்கும் எம் சொல் என முன் படர்த்த மொழி மிகுத்தன்று.
வாயுறை வாழ்த்தை எவ்வாறு பிரிப்பர்? உரை அப்படின்னா மருந்து, வாயுரை அப்படின்னா நன்மொழி. வாயுறை வாழ்த்து என்றால் என்ன? என் சொல் வழி நிற்பின் உமக்குப் பிறகு மிகுந்த நன்மை ஏற்படும் என்று அறிஞர் தம் சொல்லின் உயர்வைக் கூறியது. செவியறிவு கொளு பாடல். மறந்திரிவு இல்லா மன்பெரு சூழ்ச்சி அறம் தெரி கோளர்க்கு அரிய உரைத்தன்று. செவியறிவு என்றால் என்ன? வீரத்திலிருந்து மாறுபடாத சிறந்த ஆலோசனைகளை மன்னனுக்கு உணர்த்துவது. குடைமங்கலம் கொளு பாடல். நாற்றிசையும் புகழ் பெறுக வீற்றிருந்தான் குடை புகழ்ந்தன்று. குடைமங்கலம் என்றால் என்ன? குடை அப்படின்னா வெண்கொற்ற குடை. மன்னனின் வெண்கொற்ற குடையை புகழ்ந்தது. வாழ் மங்கலம் கொளு பாடல். கயக்கு அரும் கடல்தானை வயக்களிற்றான் வாள் புகழ்ந்தன்று. வாழ் மங்கலம் என்றால் என்ன? அரசனுடைய வெற்றி வாளின் சிறப்பினைக் கூறுதல். மன்னு மங்கலம் கொளு பாடல். என்னரும் சீர்த்தி இறைவன் எய்தி மன்னும் மங்கல மலிபு உரைத்தன்று. வாழ் மன்னு மங்கலம் என்றால் என்ன? மன்னன் மங்கல நீராடுதலின் மாண்பினைக் கூறுவது. ஓம்படை கொளு பாடல். இன்னது செய்தல் இயல்பு என இறைவன் முன் நின்று அறிவன் மொழி தொடர்ந்தன்று. ஓம்படை எவ்வாறு பிரிப்பர்? ஓம்படை கையடை அப்படின்னு பிரிப்பாங்க. அடைக்கலம் அப்படின்னா ஒப்புவித்தல். ஓம்படை என்றால் என்ன? அறிவன் மன்னன் முன் நின்று இன்னது செய்தல்தான் மன்னனுக்கு இயல்பு என கூறியது. புறநிலை வாழ்த்து கொளு பாடல். வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப வழிவழி சிறக்கென வாய்மொழிந்தன்று. புறநிலை தெய்வத்தை புறத்தே நிறுத்தி வாழ்த்துவது. புறநிலை வாழ்த்து என்றால் என்ன? நீ வழிபடும் தெய்வம் உன்னை காக்க, நீ பரம்பரை பரம்பரையாக சிறப்புற்று வாழ்வாயாக என்று கூறியது. கொடிநிலை கொளு பாடல். மூவர் கொடியுள்ளும் ஒன்றோடு பொரீஇ மேவரு மன்னவன் கொடி புகழ்ந்தன்று. கொடிநிலை என்றால் என்ன? மன்னனின் கொடியை மும்மூர்த்திகளின் பிரம்மா, விஷ்ணு, சிவன் கொடிகளோடு ஒப்பிட்டுப் புகழ்வது. கந்தழி கொளு பாடல். சூழும் நேமியான் சேர் எறிந்த விழாச்சீர் விறல் மிகுத்தன்று. கந்தழி என்றால் என்ன? திருமாலின் வெற்றியைப் புகழ்வது. வள்ளி கொளு பாடல். பூம்புழையார் மனம் உருக வேல் முருகற்கு வெறி ஆடின்று. வள்ளி என்றால் என்ன? பெண்கள் முருகக் கடவுளுக்கு ஆடுதல். புலவராற்றுப்படை கொளு பாடல். இரு கண் வானத்து இமையோர் உழைப் பெரும் புலவனை ஆற்றுப்படுத்தன்று. புலவராற்றுப்படை என்றால் என்ன? தெய்வத்திடம் புலவனை ஆற்றுப்படுத்துவது. புகழ்ந்தனர் பரவல் கொளு பாடல். இன்னது ஒன்று எய்துதும் இரு நிலத்து யாம் எனத் துன்னரும் கடவுள் தொடுகழல் தொழுதன்று. புகழ்ந்தனர் பரவலை எவ்வாறு பிரிப்பர்? புகழ்தல் அப்படின்னா போற்றுதல். பரவல் அப்படின்னா துதித்தல். புகழ்ந்தனர் பரவல் என்றால் என்ன? நினைத்ததைப் பெறுவதற்காக இறைவனைப் போற்றி வணங்குதல். பழிச்சினர் பணிதல் கொளு பாடல். வயங்கிய புலவர் வானவனைப் பயன் கருதிப் பழிச்சினர் பணிந்தன்று. பழிச்சினர் பணிதலை எவ்வாறு பிரிப்பர்? பழிச்சுதல் அப்படின்னா போற்றுதல். பணிதல் அப்படின்னா வணங்குதல். பழிச்சினர் பணிதல் என்றால் என்ன? உலக இன்பத்தை நுகர்தல் பொருட்டு இறைவனை வணங்குதல். கைக்கிளை கொளு பாடல். தண்டாக் காதல் தளரியல் தலைவன் வந்தார் விரும்பிய வகை உரைத்தன்று. கைக்கிளையை எவ்வாறு பிரிப்பர்? கை அப்படின்னா சிறுமை. கிளை அப்படின்னா உறவு. கைக்கிளை என்றால் என்ன? ஒரு பெண் தலைவனுடைய மாலையினைப் பெற விரும்புவது. பெருந்திணை பொருந்தாத அன்பு. பெருந்திணை கொளு பாடல். பெய்கழல் பெருந்தகை பேணா முயக்கு இவர்ந்து மல்கு இருள் செல்வோள் வகை உரைத்தன்று. பெருந்திணை என்றால் என்ன? தன்னை விரும்பாத தலைவனை ஒருத்தி தழுவ விரும்புவது. புலவிப் பொருளாகத் தோன்றிய பாடாண் பாட்டு கொளு பாடல். வெள்ளேர் நுதலி விறலோன் மார்பம் பொல்லேன் யாம் எனப் புலந்து உரைத்தன்று. புலவி அப்படின்னா ஊடல். மனப்பிணக்கு. புலவிப் பொருளாகத் தோன்றிய பாடாண் பாட்டு என்றால் என்ன? தலைவனின் மார்பை இனி தழுவ மாட்டேன் என ஊடலுற்ற பெண் கூறுவது. கடவுள் மாட்டு கடவுள் பெண்டிர் நயந்த பக்கம் கொளு பாடல். இமையா நாட்டத்து இலங்கு இளை மகளிர் அமையாக் காதல் அமரரை மகிழ்ந்தன்று. கடவுள் மாட்டு கடவுள் பெண்டிர் நயந்த பக்கம் என்றால் என்ன? கடவுள் பெண்டிர் தம் இனத்தைச் சார்ந்த ஆண் கடவுளை விரும்பியது. கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம் கொளு பாடல். முக்கணான் முயக்கம் வேட்ட மக்கள் பெண்டிர் மலிவு உரைத்தன்று. கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம் என்றால் என்ன? மானுடப் பெண்கள் கடவுள் மீது காதல் கொண்டது. குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி கொளு பாடல். இள மைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகை உரைத்தன்று.
குழவிக்கண் தோன்றிய காமப் பகுதி என்றால் என்ன? சிறுவனை மங்கைப் பருவப் பெண் ஒருத்தி விரும்புவது. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி கொளு பாடல். நீங்காக் காதல் மைந்தரும் மகளிரும் பாங்குறக் கூடும் பதி உரைத்தன்று. ஊரின்கண் தோன்றிய காமப் பகுதி என்றால் என்ன? காதல் நிகழ்வுகள் வெளிப்படத் தோன்றும் ஊரைச் சிறப்பித்துக் கூறுவது. பாடாண் திணையின் துறைகள் பற்றிய செய்தி. அரசன் 33, கடவுள் 6, காமம் 8. பொதுவியல் படலம் எத்தனை வகைப்படும்? நான்கு. அவை: பொதுவியற்பால், சிறப்பியல் பொதுவியல்பால், காஞ்சிப் பொதுவியற்பால், முல்லைப் பொதுவியற்பால். பொதுவியல் படலம் கூறும் பாடல்கள் எவை? அனைத்துத் திணைகளுக்கும் பொதுவானதும் கூற முடியாதனவற்றையும் காணலாம்.